அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. Margazhi second day வந்து நான் வந்து கோலம் வந்து போடுறதுக்காக காலையிலே வந்து போட்டுட்ருந்தேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பக்கம் சின்ன கேட் பக்கம் தான் நான் எப்போவுமே வந்து போடுவேன். கொஞ்சம் கீழ் பக்கம் வந்து உடஞ்சிடுச்சு. கார் லாரிலாம் நிறைய போகும். இந்த லாஸ்ட்டில் வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. அதனால் அங்கே இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த பக்கம் போட்டிருக்கேன், பெரிய கேட் பக்கம். அதனால் அது கொஞ்சம் போடுறதுக்கு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனாலையும் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த பக்கம் போடுறேன். அந்த பக்கம் ரொம்ப குட்டியாக தான் போட முடியும். ஆனால் இதில் நின்றுட்டு போடுறது கஷ்டமாக இருக்குது, அப்படியே சாயிற மாதிரி. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போட்டேன். கொஞ்சம் இந்த இடம் கொஞ்சம் சரி பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும், பண்ணாமல் விட்டாச்சுன்னா கண்டினியூஸாக மழை, பண்ணுறதுக்கு ஆளும் இல்லை. அதனால் வந்து பண்ணணும் கொஞ்சம். மழையிலையும் அந்த சிமெண்ட்டு தரையும் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி கரை பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு, கருப்பாக அந்த மாதிரி ஆயிடுச்சு. கேட்டுக்கு பெயிண்ட் அடிக்கும் போதே அடிச்சிருக்கணும். அதில் இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது பண்ண வேண்டியது, அப்போ அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன பெயிண்ட்லாம் அப்படி அப்படியே இருக்குது. அதுதான் கொஞ்சம் அந்த இடம் வந்து புல்லும் நிறைய வளருது. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு கொஞ்சம் சிமெண்ட்டு கலவையும் போட்டோன்னா நல்லாயிருக்கும். ரோடு போடுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம், ரோடே கடைசியில் போடலை. ரோடு போடுறப்ப சரியாயிடுன்ட்டு தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது எப்போ போட்டுருவாங்க அப்போ போட்டுருவாங்கன்னு. இப்போ எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு, இனிமேல் வந்து போட மாட்டாங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து காலையில் சமையல் வேலையை வந்து அப்படியே வந்து நம்ம கண்டினியூ பண்ண வேண்டியதாக. சாதம் வந்து வடித்து வச்சுட்டேன், ரசமும் வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் டீ வந்து போட்டு குடித்தாச்சுங்க. இந்த குளிருக்கு வந்து கோலம் போட்டுட்டு வந்து அந்த டீ குடித்தாதான் அப்பாடான் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து பசங்களுக்கு வந்து சுண்டல் நைட்டே ஊற வச்சுருந்தேன், பச்சை பட்டாணி அதை வந்து அவிச்சு வச்சுருக்கேன், அதான் ஸ்நாக்ஸ்க்கு. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முட்டைக்குழம்பு தான் நான் வந்து வைக்க போகிறேன். பசங்களுக்கு வெறும் சாம்பார், தயிர் சாதம் அப்படி இப்படியே கொடுத்தாச்சு. அப்புறம் முட்டைக்குழம்பு பாப்பா வந்து கேட்டுச்சு, சரின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் நல்லாயிட்டாங்களா சரி வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி முட்டைக்குழம்பு தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். அதுக்கு எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன பாப்பாவுக்கான ரசம் தான், அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறேன். அதனால் அது தனியாகவும் குழம்புக்கு கொஞ்சமாக அதில் வந்து எடுத்திருக்கேன். அதை தான் போட்டு செய்ய போகிறேன். முட்டைக்குழம்பு எனக்கு ஆனால் அவிச்சிட்டு அதை வந்து கொஞ்சம் கத்தியால் அதில் லைட்டாக ஒரு பக்கம் கீறிட்டு குழம்புல போட்டாவே எனக்கு பிடிக்கும். ஆனால் அந்த அவிச்ச முட்டை அந்த பசங்க தான் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி நம்மளுக்கு ஒரு மாதிரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உடச்சி தான் ஊற்றி வைக்க போகிறேன். அந்த உடச்சி ஊற்றி வைக்கிறது தான் பிடிக்குது அவங்களுக்கு. நிறைய டைம் இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி டிஃபனுக்கு தான் நான் அதிகமாக செய்வேன். ரொம்ப அது விரும்பி சாப்பிடுவாங்க. சரி அப்படியே முட்டை சாப்பிட்டா சரிதான், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதில் முருங்கைக்காய் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஆனால் உருளைக்கிழங்கு மட்டும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். முருங்கைக்காய் வந்து அவ்வளோ விலை விற்கிது இப்போ. நமக்கு இந்த சீசன் டைம்லாம் தெரிஞ்சவங்க பக்கத்து வீடு அப்படி இப்படின்னு நிறைய கொடுப்பாங்க. ஃப்ரிட்ஜில் கட் பண்ணி கட் பண்ணி வச்சிட்ருப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா சீசன் இல்லையா, கிடைக்கவே மாட்டேங்குது முருங்கைக்காய். விலையும் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வாங்குறதே இல்லை. அன்றைக்கி இடையில ஒரு நாள் வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரே டைம் தான் சமைச்சோம். அதுக்கப்புறம் முருங்கைக்காவே வாங்கலை. டெய்லியுமே சீசன் அப்போ முருங்கைக்காய் போட்டு போட்டு தான் வைக்கிறது. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு அந்த பக்கம் வந்து நான் உருளைக்கிழங்கு செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்தது என்னென்னா, டபராவில் நான் வந்து வெந்நீர் தான் வச்சுருக்கேன். ஹீட்ரு இந்த டைம் பார்த்து பாருங்கள், கொஞ்சம் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுனால என்னென்னு தெரியல. ஸ்விட்சில் தான் முன்னாடி கொஞ்சம் ப்ராப்ளம். ஏன்னா கொஞ்சம் நம்ம வந்து ஹீட்ரு ஆஃப் பண்ண மறந்துட்டோன்னா ஸ்விட்சில் வந்து அந்த ஹீட்டான ரொம்ப நேரம் அந்த ஹீட்டால் ஸ்விட்ச் வந்து கொஞ்சம் எரிஞ்சு போயிடும். அந்த ப்ராப்ளம் முன்னாடி இருந்துச்சு, மாற்றணும். திரும்பவும் இப்போ வந்து ஆயிருக்குது. நமக்கு எப்பயுமே வந்து பார்க்குறவர் வந்து இல்லை, வெளியூர் போயிருக்கிறதுனால வர்றதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் ஆகும். அதனால் நம்ம நமக்கு தெரிஞ்சவங்க, அதனால் புதுசாக யாரையும் கூப்பிட வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். வெந்நீர் வச்சு தான் இப்போ கொடுத்துட்ருக்கேன் டெய்லியும் பசங்களுக்கு. அதனால தான் வச்சுருக்கேன். கடகடன்னு சமையலையும் முடிச்சுட்டு இப்போ ஒரு ஒரு ஸ்டவ் வந்து நம்ம வந்து வெந்நீருக்காக ஒதுக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் டிஃபனுக்கு வந்து தோசை மாவு இருக்குது, தோசை ஊற்றி தான் கொடுக்கணும். அப்புறம் பாருங்கள், குழம்பும் ரெடி ஆகிடுச்சி. முட்டை உடச்சி ஊற்றி வச்சுட்டேன். உடச்சி ஊற்றிட்டு அப்படியே கலக்காமல் வச்சிடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கலக்காமல் வச்சுட்டோன்னா அப்படியே அழகாக சூப்பராக ரெடி ஆகிடும். தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றுனா திக்காக இன்னும் சூப்பராக இருக்கும். தேங்காய் இல்லை, நான் தேங்காய் அரைச்சியும் ஊற்றலை. குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட்டு வந்து ஈவினிங் அப்புறம் எடுத்த விளாக்.
அம்மா, இந்த பாக்ஸ் எதுக்காவது யூஸ் பண்ணலாம் ஏம்மா
அதுக்கப்புறம் அப்படியே எடுக்க முடியல, அப்படியே வீட்டு வேலைகளாக பார்த்துட்டு இருந்துட்டேன். இந்த ஸ்க்ரீன் ஹோல்டர் தான் நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். நான் ஏற்கனவே வந்து போன வீடியோலேயும் நான் காமிச்சேன், ஸ்க்ரீன் வந்து போட்டுட்டோம்.
ஸ்க்ரீன் ஹோல்டர்
அதோட அன்பாக்சிங் வந்து நான் போடலை. இது பார்த்திங்கன்னா இது அப்படியே நம்ம பின்னாடி ஸ்டிக்கர் தான் அப்படியே எடுத்துகிட்டு நம்ம அப்படியே ஒட்டிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஹோல்டர் இப்படி ஓப்பன் ஆகும்ல, இந்த ஓப்பன் ஆகிறதுல நம்ம அந்த பிவிசி பைப் வந்து விட்டுக்கணும். சிம்பிளாக நம்ம வந்து இந்த ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் வந்து போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தனியாக ஸ்க்ரீன் வந்து அந்த ஸ்டிக்கு அந்த ஹோல்டரு எல்லாமே நம்ம கடையில் வாங்கினோன்னா
ரூம் ஷெல்ஃபுக்கு போடணும்.
ரொம்ப ஜாஸ்தி. அது ஏற்கனவே ஜன்னல்லாம் நம்ம போட்டுட்டோம்.
ஷெல்ஃபுக்கு.
திரும்ப திரும்ப நிறைய அதை வாங்கி போட்டுட்ருக்க வேணாம். ஏன்னா இது பர்மனெண்ட்டாக நம்ம ஜன்னலுக்கெலாம் பர்மனெண்ட்டாக நம்ம போடணும் ஸ்க்ரீன். அதனால் நம்ம வந்து அது ஸ்க்ரூ வச்சு நம்ம வந்து ப்ராப்பராக போட்டுட்டோம். இது வந்து ஷெல்ஃபுக்கு போடுறது தான், அதனால் இது பர்மனெண்ட் கிடையாது, டோர் போடுற வரைக்கும் தான். அதனால் இது வந்து நம்ம நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு நாலு ஹோல்டர் வந்து ஹண்ட்ரட் ருப்பீஸு. அதுதான் நான் வந்து போட்டிருக்கேன். அது ஒன்று மட்டும் போட்டிருக்கேன், இன்னும் அடுத்த ரூமுக்குலாம் போடலை. இது பாப்பா வந்து டான்ஸில் வந்து இருக்கிறதுனால நியூ இயர்க்கு அப்புறம் தான், லீவ் முடிஞ்சு தான் வைக்கிறாங்க அவங்க ஸ்கூலில் ஆனுவல் டே. அதுக்கு வந்து சாரீ அது ஃபுல்லாகவே எல்லாருக்குமே சேர்த்து ஒரே இடத்துல ஆர்டர் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அதனால் அதுதான் பாப்பா எடுத்துகிட்டு வந்து காமிச்சிக்கிட்டு இருந்துச்சு. கண்டாங்கி சேலை.
அதுக்கு வந்து சாரீ வந்து கொடுத்துட்டாங்க, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதுனால. அதுதான் நான் வந்து பாப்பா காமிச்சிட்டு இருந்தேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதுக்கு ஜுவல்ஸோடு சேர்த்து ஜுவல்ஸ் இன்னும் கொடுக்கல, அதான் பார்த்துட்டு இருந்தோம்.
ஆனால் ஃபோனில் வேறு கலராக தெரியுது. மெரூனா அது?
பர்பிள்.
பர்பிள் இல்லைம்மா, மெரூன்மா.
ஓ, அப்போ பர்பிள். ஐயோ, அவன் மூணு கலர் இருந்தது, ப்ரௌனு, பர்பிள். நான் வந்து இது பர்பிள் நினச்சிட்டு வாங்கிட்டேன்.
நல்லா தான் இருக்குது. ம், ஆனால் ரேட் ஜாஸ்தியாக இருக்குது பிரகனி.
Pure cotton.
Pure காட்டனாக இருந்தா இவ்வளோ ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது.
ரேட்டே இல்லை.
இப்போ இதுக்கு ப்ளவுஸு
எல்லா எல்லாரும் காசு எடுத்துட்டு வந்துட்டாங்களா?
செட்டாக வந்துச்சு.
ப்ளவுஸு
எல்லாருமே காசு எடுத்துட்டு வந்துட்டாங்க.
நாலு பேர் தான் ப்ளவுஸ் இதுலேயே இருக்குமா?
பாப்பா ப்ளவுஸ் என்ன போடுவ?
இது வந்து மேம் சொல்கிறாரு. ஸ்டிச்.
ப்ளவுஸ் வந்து அவங்க சொல் எப்படி மாடல்னு சொல்லுவாங்களாம், அதுக்கப்புறம் தான் ஸ்டிச் பண்ணணுமாங்க. அது வேறு எப்போ சொல்லுவாங்கன்னு தெரியல. ஏன்னா ப்ளவுஸ்லாம் இப்போ ஃபங்க்ஷன் டைம், இது நியூ இயர் வருது, கிறிஸ்மஸ் வருது, அப்புறம் பொங்கல் வருது, சீக்கிரம் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. இது வந்து ஷெட்யூல்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒட்டி வச்சுருக்காங்க. என்ன ஷெட்யூல்டுனா, பெரிய பாப்பா வந்து எப்போ வந்து மார்னிங் வந்து வேக்கப் ஆகிட்டு படிக்கணும், என்னென்ன சாப்டர், அதாவது ஒரு ஒரு சாப்டருக்கும் ஒரு வந்து அலாட் பண்ணி வச்சுருக்கு, அது ஓகே. இவங்க சின்ன பாப்பா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணணும், எப்போ ஈட்டிங், எப்போ வந்து கோம் ஹேரு, அதுக்கப்புறம் எப்போ வந்து கெட் ரெடி, அதுக்கப்புறம் ஈட்டிங், ரைட்டிங், ஸ்லீப்பிங்னு எப்படி எழுதி வச்சிருக்கு பாருங்கள். படிக்கிறதுக்கு பெரிய பாப்பா எழுதி வச்சிருக்கு. அது என்ன செய்யுதோ அப்படியே அதை செய்யணும். எல்லா வீட்லேயும் இப்படி தானே என்னன்னு தெரியல. உங்கள் வீட்லேயும் வந்து ரெண்டு பிள்ளைங்க இருந்தால் இப்படி தான் பண்ணுவாங்களா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி தான் வந்து ஷெட்யூல்டு வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதுபடி ஃபாலோ பண்ணுறாங்களா என்னன்னு பார்ப்போம். நம்மளோட வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. நம்மளோட இன்றைக்கி வீட்டு சமையல், கோலம் இதெல்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for watching. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thank you so much.